உறவுகள் எல்லாருக்கும் வந்து என்னுடைய வணக்கம். இன்றைக்கு வந்து ஒரு மிக முக்கியமான ஒரு விஷயம் எல்லாருக்குமே வந்து இதை பகிர்ந்து கொள்ளுங்க. என்னென்னு சொன்னால், நாளைக்கும் நாளை மறுதினம் கிட்டத்தட்ட 12ஆம் தேதி வரைக்கும் வந்து மிகப்பெரிய ஒரு அனர்த்தத்தில் வந்து நாங்கள் எல்லாருமே சிக்கிக்கொள்ள போகிறோம். என்னென்னு சொல்லி பார்த்தீங்கன்னு சொன்னால், மிகப்பெரிய ஒரு தாளமுக்கம் ஒன்று மீண்டும் என்ன சொல்கிறது, தெற்கு வடக்கு கிழக்கு நோக்கி வந்து வர இருக்குதா வந்து சொல்லியிருக்கிறோம். காலநிலை திணைக்களத்தால் வந்து இது ஒஃபிஷியலாக வந்து அறிவிக்கப்பட்ட ஒரு விஷயமா இருக்குது. என்னென்னு சொல்லி பார்த்தீங்கன்னு சொன்னால், டித்வா புயல்னு சொல்லி எங்களை வந்து மிக கொடூரமாக ஒரு தாக்கிய புயல். நாங்கள் முன்னாயத்தம் இல்லாமல் இருந்தாலும் வந்து மிகப்பெரிய அளவில் வந்து பாதிக்கப்பட்டு இன்றைக்கும் வந்து வீடு வாசல் இல்லாமல் வந்து வேலை வாய்ப்பு இல்லாமல் வந்து கஷ்டப்படுற குடும்பங்கள் ஏராளம். எத்தனையோ வருடங்களுக்கு பிறகு வந்து எத்தனையோ நூற்றாண்டுகளுக்கு பிறகு வந்து ஏற்பட்ட ஒரு மிகப்பெரிய ஒரு பேரழிவாக வந்து இந்த டித்வா புயலால் ஏற்பட்ட பாதிப்பு இருந்தது. கிட்டத்தட்ட அதை விட ஒரு பெரிய அளவிலான ஒரு பாதிப்பு, ஒருவேளை வந்து அந்த பாதிப்பு குறைவாக இருக்கலாம். ஆனால் பாதிப்புண்டு வர வழிக்கிட்டு ஒருவேளை அது புயலாக மாறுமா இருந்து சொன்னால், இப்போ வரப்போகிற தாளமுக்கம் வந்து மிகப்பெரிய அளவில் வந்து இலங்கை எதிர்பாராத ஒரு ஆபத்தை வந்து ஏற்படுத்தக்கூடிய ஒரு புயலாக வந்து அது மாறும் என்று சொல்லியிருக்கணும். கிட்டத்தட்ட இப்போ ஒரு 150 கிலோமீட்டர் தொலைவில் இருக்குது. அம்பாந்தோட்டையிலிருந்து 150 கிலோமீட்டர் தொலைவு கடலில் வந்து அது இருக்குது. எப்படியும் நாளைக்கு 5 மணிக்கு பிறகு வந்து அது அம்பாந்தோட்டைக்கு நுழைஞ்சிரும்னு சொல்லியிருக்கணும். அம்பாந்தோட்டை ஊடாக அப்படியே மட்டக்களப்பு திருகோணமலை ஊடாக வந்து அப்படியே முல்லைத்தீவுக்கு வந்து அப்படியே மன்னார் வளைகுடாவுக்குள்ளே சங்கமிக்குமென்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. ஒருவேளை மன்னாருக்குள்ள சங்கமிக்காட்டிக்கும் தென்னிந்தியாவினுடைய ஒரு பகுதியில் போய் அது தன்னுடைய முடிவு அந்த புயல் வந்து முடிகிற அளவுக்கு இருக்குமென்று சொல்லியிருக்கிறோம். பெரும்பாலும் வந்து இது ஒரு மன்னாரில் வந்து தாக்கத்தை ஏற்படுத்தக்கூடிய ஒரு புயலாக இருக்கும். கிட்டத்தட்ட அது வடமாகாணத்தில் யாழ்ப்பாணம், முல்லைத்தீவு, கிளிநொச்சி, மன்னார், வவுனியா போன்ற பிரதேசங்களை வந்து மிகப்பெரிய அளவில் வந்து ஒரு பாதிப்புக்குட்படுத்தும் அது புயலாக மாறினா வந்து. அது மட்டும் இல்லாமல் கடந்த காலங்களில் வந்து மட்டக்களப்பு திருகோணமலையில் ஏற்படுத்தின ஆபத்து மாதிரி மீண்டும் ஒரு ஆபத்தை ஏற்படுத்தக்கூடிய ஒரு வாய்ப்பு இருக்கிறதா வந்து சொல்லியிருக்காங்க. இதால் வந்து எல்லாருமே முன்கூட்டி கவனமாக இருங்க. போன முறை நாங்கள் டித்வா புயலை பற்றி பெருசாக தெரிஞ்சு கொள்ளாதால் என்று சொன்னால் 2004ஆம் ஆண்டு சுனாமி வரைக்கும் வந்து நாங்கள் எதிர்பார்க்காம இருந்தாலும் அவ்வளோ பெரிய இழப்பு வந்தது. அதே மாதிரி இந்த டித்வா புயல் நிறமும் வந்து நாங்கள் அது சம்மந்தமான அறிவு இல்லாமல் எதிர்பார்ப்புகள் அது சம்மந்தமான நாங்கள் எதிர்பார்ப்பு இல்லாமல் இருந்தாலும் வந்து எங்களுக்கு ஒரு மிகப்பெரிய அழிவை வந்து அதை ஏற்படுத்திட்டு போயிருந்தது. ஆனால் இந்த விஷயத்தை, இந்த புயல் சம்பந்தமான விஷயத்தை வந்து காலநிலை திணைக்களம் எங்களுக்கு முன்கூட்டியே அறிவிச்சிருக்குது. அதனால் வந்து நீங்கள் எல்லோரும் கேர்ஃபுல்லாக இருந்து கொள்ளணும். கரையோர பிரதேசங்களில் இருக்கிற மக்கள் நீங்கள் வந்து உங்களுடைய தொழில் வந்து எப்படியுமே மீன் பிடியாக தான் இருக்கும். ஸோ உங்களை வந்து கிட்டத்தட்ட 3 நாட்களுக்கு வந்து, அதாவது மறு அறிவித்தல் வரும் வரைக்கும் 3 நாளுக்கு வந்து யாரையுமே கடலுக்குள்ளே போகலாம்ன்ற மாதிரி அறிவிப்பு விடுக்கப்பட்டிருக்கு அரசாங்கத்தால் வந்து. தயவு செஞ்சு கடல் தொழிலில் ஈடுபடுற உறவுகள்லேருந்து யாருமே கடலை நோக்கி போகாதீங்க 3 நாளைக்கு வந்து. ஏன்னு சொன்னால் எங்களுடைய கரை பிரதேசங்களில் புயலை விட வந்து கடற்கரையில் வந்து புயலினுடைய பாதிப்பு கூடுதலாக இருக்கும்னு சொன்னால் அங்கே புயலுடைய வேகமும் கூடவாக இருக்கும். அப்போ அதனால் வந்து மிகப்பெரிய அளவில் வந்து நீங்கள் பாதிப்பை ஏற்படும், உயிராபத்து கூட பெரும்பாலும் பெறலாம் நீங்கள் கடலை நோக்கி போனீங்கன்னு சொன்னால். அதனால் வந்து அரசாங்கமே உங்களுக்கு இதை சொல்லியிருக்கீங்கன்னா 3 நாளைக்கு வந்து நீங்கள் கடலை நோக்கி போகாதீங்க. கிட்டத்தட்ட வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் 65 தொடக்கம் 70 கிலோமீட்டர் வேகத்தில் வந்து இந்த புயல் வந்து எங்களுடைய கரையோர பிரதேசங்களை வந்து தாக்கக்கூடுமென்ற மாதிரி வந்து சொல்லியிருக்கணும். அது மட்டும் இல்லாமல் வந்து கடும் மழை, இடியுடன் கூடின கடும் மழை. இப்போ வந்து நான் உங்களோட வீடியோ கதைச்சு கொண்டிருக்கிறேன். இப்போ எங்களுடைய சுச்சுவேஷனை பார்த்தீங்கன்னு சொன்னால் பின்னேரம் 2 மணிக்கே வந்து இருட்டிட்டுது, 6 மணி 7 மணி மாதிரி வந்துட்டுது. தாளமக்கம்ன்றது அப்படியே பெரும்பாங்களுக்கு தெரிஞ்சு கொண்டிருக்குது. லைட்டாக தூறல் மழைகள் பெஞ்சு கொண்டிருக்குது. எனக்கு தெரிஞ்சு இன்னும் ஒரு 2 மணி நேரத்தில் வந்து கடுமையான மழை வந்து இங்கே கிளிநொச்சியில் வந்து பெய்யலாம்னு சொல்லி நான் எதிர்பார்க்குறேன். அப்போ இண்டையிலிருந்து கிட்டத்தட்ட இன்றைக்கு ஒரு 11 மணி 12 மணிலேருந்து அந்த தாளமுக்கம் வாரத்துக்கான வாய்ப்புகள் வந்து மிகப்பெரிய அளவில் இருக்கிறதால வந்து குறிப்பாக இந்த கடல் தொழிலுக்கு போகிறாக்கள் மிகவும் அவதானமாக இருந்து கொள்ளுங்க. 3 நாளைக்கு வந்து உங்களுடைய வேலைகளை வந்து நிறுத்தி கொள்ளுங்கள். அது மட்டும் இல்லாமல் உங்களுக்கு தேவையான உலர் உணவுகளை வந்து வாங்கி நீங்கள் வச்சுக்கொள்ளுங்க, சேமிச்சு கொள்ளுங்க. இல்லை தொடர்ச்சியாக 3 நாளைக்கு வந்து இடியுடன் கூடின கனமழை பெய்யலாம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அப்போ அதால் வந்து நாங்கள் மழை நேரங்களில் வெளியே போகலாம் இருக்கும் எங்களால். அதுக்கான உணவுப் பொருட்களை வந்து வாங்கி வச்சுக்கொள்ளுங்க. இதுதான் நண்பர்களே, இந்த விஷயத்தை வந்து சின்ன விஷயமாக நீங்கள் எடுத்துக்கொள்ளலாம். வந்து இது ஒரு முற்கூட்டிய விஷயமாக வந்து என்னால் என்னுடைய யூடியூப் சேனலூடாக இந்த யூடியூப் சேனலை பார்க்குறாங்களுக்கு வந்து ஒரு பிரயோசனமாக இருக்கட்டும்னு சொல்லி. ஏன்னு சொன்னால் நாங்கள் வழமையாகவே வந்து இந்த நியூஸ் சேனல்களோட மினக்கிறது தான் கூட. ஏன்னு சொன்னால் நாங்கள் யூடியூப் செய்கிறதால வந்து நியூஸ்கள் அடிக்கடி பார்த்துட்டே இருப்போம். அப்படி பார்க்க வந்து இப்போ தொடர்ச்சியாக வந்து வார அந்த ஒஃபிஷியல் நியூஸ்கள் வந்து இந்த வரப்போகிற புயலை பற்றி தான் வந்திருக்கு. அதால் வந்து முன்கூட்டியே நீங்கள் விழிப்புணர்வாக இருந்து கொள்ளுங்கள். உங்களுடைய சொந்தங்கள் யாருக்கும் வந்து இது சம்மந்தமான விஷயங்கள் சில பேர் வந்து சமூக வலைதளங்கள் நியூஸ்கள் வந்து பார்க்குறது குறைவாக இருக்கும். அப்படியானவர்களுக்கும் வந்து ஷேர் பண்ணிக்கொள்ளுங்க. அவர்களுக்கும் வந்து விழிப்புணர்வு ஏற்படுத்திக் கொள்ளுங்கள். இயன்றளவு முன்கூட்டியே பாதுகாப்பாக இருந்து கொள்ளுங்கள். நன்றி சொந்தங்களை, மீண்டும் ஒரு காணொலியில் வந்து சந்திப்போம்.